வணக்கம் அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைய கேள்வி, ஒரு கணவன் மனைவி திருமணம் பொருத்தம் செய்து பார்க்கும் பொழுது ஒரே நட்சத்திரத்தில் இருப்பது நல்லதா கெட்டதா என்று கேட்டிருந்தேன். அது நாடி தோஷத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோஷத்தினுடைய ஒரு அறிகுறி. அது என்ன நாடி என்று கேட்டால் நாக நாடி என்று சொல்வார்கள். அப்ப அந்த நாடியில் ஒரே நட்சத்திரத்தில் அந்த நாடியும் அந்த நாக நாடியும் மூன்று நாடிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் எந்த நாடியில் வருகிறீர்கள் என்பதுதான் முதல்ல பார்க்க வேண்டும். அந்த நட்சத்திரம் எந்த நாடியில் வருகிறது என்பதை பார்த்து அந்த நாடியில் வரும் பொழுது என்ன பிரச்சனை அப்படி என்றால், மனிதனுக்கு சுவாசம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பிராணம். அப்ப இரு கணவன் மனைவியும் இருவர் ஒரே வீட்டில் தாமசிக்கும் பொழுது அவர்களுடைய பிரெத் கண்ட்ரோல் வந்து ரொம்ப ஈஸியாகவும் எளிமையாகவும் இருந்தால் தான் வந்து பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கும். இந்த ஒரே நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அந்த பிரெத் வந்து இழுக்கப்படும். அப்ப இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, சிலருக்கு பினான்சியல் பிரச்சனைகள், சிலருக்கு குழந்தைகள் உருவாகுவதில் பிரச்சனைகள், சிலருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள். ரெண்டாவது, ஏன் இந்த தோஷங்களை தோஷமாக வைத்திருக்கிறோம் என்றால், ஒரு ஆணும் பெண்ணும் அர்த்த நாரீஸ்வரரை போல என்று சொன்னார்கள். அப்படின்னா என்னன்னா 50-50 கரெக்டா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்ப 50-50 கரெக்டா இல்லாம இம்பேலன்ஸாக இருந்தால் என்ன என்றால், அது அந்த அர்த்த நாரி அப்படிங்கிற ஒரு இதுல வராது இல்லையா? அப்ப யாராவது ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை வந்து டாமினேட் பண்ணி கொண்டு இருக்க வேண்டும். கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குங்கிறதுக்கே பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். அப்ப அது போன்ற தம்பதிகளுக்கு குழந்தை பிறப்பதிலிருந்து பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் உருவாகும். அதுல பினான்சியல் பிரச்சனைகள் சிலருக்கு, சிலருக்கு குழந்தை பிரச்சனைகள், இது போன்ற பிரச்சனைகள் வந்து வளர்ந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு தோஷம்தான் அந்த நாடி தோஷம் என்பது. அப்ப ரெண்டாவது, அவர்கள் இந்த தோஷத்தில் இருப்பவர்கள் சில நேரங்களில் எங்கிட்ட சொல்லியிருப்பது என்னன்னா, அதாவது இருவர் சேர்ந்தா தான் ஒரு குடும்பம் என்பது ஆகும். ஒரு தம்பதியினர் என்று சொன்னால் இருவர் சேர்ந்தது தான் ஒரு தம்பதியினர். ஆனால் ஒருவரே நான் தான் ரெண்டு ரோலையும் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்ப அதுல வந்து உங்களுக்கு அதனுடைய அமைப்பே திருமணம் என்கிற அமைப்பே புரியல என்பதற்கு தான் அர்த்தம் தான் அது. அப்ப அது போன்று செய்வதன் மூலமாக இந்த தோஷத்தில் அவர்களும் படுவார்கள் என்பதை புரிந்து வை. அப்ப சில பேர் சொல்லலாம், சார் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரம் தான் நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு சில பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்திருக்கும். அது வந்து அது கடந்து வந்து இப்ப நன்றாக இருப்பதல்ல.
அது வந்ததா என்பது பார்ப்பதற்கு தான் இந்த நாடி தோஷத்தை வைத்து அதை பார்த்து அது எந்த நாடியில் வருகிறது, அதுலேயும் 3 டைப் சொன்னேன் இல்லையா, அதுல எந்த நாடியில் வருகிறது என்பதை பார்த்து அதன் பிறகுதான் வந்து பொருத்தம் இருக்கிறதா இல்லையா என்று பார்த்து சொல்ல வேண்டுமே தவிர அதற்கு முன்பாக சொன்னால் அது வேறு விதமாக போய் தான் முடியும். ஆகவே படித்த சிறந்த ஜோதிடர்களிடம் உங்களுடைய லைஃப் சேலஞ்சஸ், அதாவது இது போன்ற திருமணம், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன், கேரியர் ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதையெல்லாம் வந்து ஜோதிடம் படிக்காதவர்களிடம் சென்று அவர் ஏதோ பண்ணிவிட்டார் என்பதை போன்று ஐயா ஐயான்னு கத்துவதன் மூலமாக பிரச்சனை வந்து நீங்கள் அணுகுவதன் மூலம் தான் அவர் நீங்கள் தான் ஸ்டடி பண்ணணும். ஒரு ஜோதிடர் எவ்வளவு தூரம் நாலேஜபிளாக இருக்கார் அப்படிங்கிறது மக்களாகி நீங்கள் தான் டிசைட் பண்ணணுமே தவிர அது அவர்களுடைய கையில் கிடையாது. ரெண்டாவது, இந்த ப்ரொஃபஷனுக்கு யார் என்ன படிச்சிருக்காங்கன்னே தெரியல. ஆகவே எவ்வளவு நாள் படிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அதுக்காக தான் நம்ம அடிக்கடி நம்மளுடைய தொலைக்காட்சியில் வந்து வேதிக் ஜோதிடம் என்பது மிகவும் தெளிவாக 5 வருடம் மினிமம் படிக்க வேண்டும். மேக்சிமம் 24 வருடம் வரை படிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இது. ஆகவே ஒரு ஷார்ட் கோர்ஸ் மாதிரி படித்து விட்டு நானும் இன்றையிலிருந்து ஜோதிடர் என்று சொல்லி பார்க்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இது வந்து லைஃப், உங்களுடைய லைஃபை வந்து புரிந்து ஒரு பலனை சொல்லும்போது அந்த லைஃபை புரிந்து கொள்வதற்கான கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ ஆழமானது ஜோதிடம். எளிமையாக ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ படித்து சொல்வதல்ல. ஏன்னா ஒரு மனிதனுடைய கோர்ஸ் ஆஃப் லைஃபையே நீங்க படிக்க வேண்டும் அப்படின்னா அது குறைஞ்சபட்சம் ஒரு மனிதனுடைய ஆயுள்லேருந்து 1/4லயாவது இருக்க வேண்டாமா அப்படின்னு நீங்க தான் திங்க் பண்ணணும். ஒரு மனிதன் இயல்பாக ஒரு 80 வருஷம் வாழ்றான் அப்படின்னா 1/4ல ஒரு 20 வருஷமாவது படிக்கணும் இருக்கணும் இல்லை? அப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அதுதான் சொல்ல வரேன். சரியா? நன்றி, வணக்கம்.